தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன் விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன் விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழிசை சவுந்தரராஜன் இவர் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர். இவர் மருத்துவ படிப்பு படித்துள்ளார். கட்சி பணிகளில் ஈடுபட்டதன் காரணமாக தன்னுடைய மருத்துவ தொழிலையே இவர் மறந்துவிட்டார் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஆழமாக வேரூன்றி பயணித்தவர். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். கட்சி வளர்வதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டார். தூத்துக்குடி தொகுதியில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்பு தெலுங்கானா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொருட்டு தன்னுடைய தெலுங்கானா மாநில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்த சூழ்நிலையில் தற்போதைய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலைக்கும் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் தற்பொழுது கோஷ்டி பூசல் நிலவுகிறது. கட்சியில் ரவுடிகளை சேர்த்து ரவுடிகளின் கூடாரமாக கட்சியை மாற்றிவிட்டார் அண்ணாமலை என்று பரபரப்பாக குற்றம் சாட்டினார் தமிழிசை சவுந்தரராஜன். ஆனால் அண்ணாமலை ஆதரவாளர்களோ சவுந்தரராஜன் அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்த பொழுது ஈ காக்கா கூட கட்சியில் சேரவில்லை என்று குற்றம் சாட்டினார். அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவாளர்கள் மேலிடத்தில் தொடர்ந்து பண மோசடி புகார் அனுப்பினர். இதனால் தமிழ்நாட்டில் பாஜக இரண்டு கோஷ்டிகளாக உடைந்தது வெளிப்படையாகவே தெரிகிறது. வெளிப்படையாகவே கோஷ்டி பூசல் நிலவுகிறது. இது தமிழக மக்களுக்கு நன்றாக தெரிகிறது. இரண்டு பேருடைய கோஷ்டி பூசல் தேசிய தலைமைக்கு தகவல் சென்றுள்ளது. நேற்றைய தினம் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற விழாவில் கலந்து கொண்ட அமித்ஷா அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிட்டு மேடையில் வைத்தே கண்டித்தார். இது அநாகரிகமாக கருதப்பட்டது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இது அவமானமாக தெரிகிறது. அவர் கடுமையான மன உளைச்சலில் உள்ளார். கட்சிக்காக காலம் காலமாக உழைத்தவர். நேற்று வந்த அண்ணாமலைக்கு தேசிய தலைமை முக்கியத்துவம் கொடுக்கிறது. கட்சிக்காக தன்னுடைய மருத்துவ தொழிலையே விட்டுவிட்டு கட்சிக்காக வாழ்ந்தவள் என்று அவர் மனம் வெதும்புகிறார்.
அவருடைய குடும்பம் பூர்வீக காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தது. ஆனால் தமிழிசை மட்டும்தான் பாஜகவில் பயணிக்கிறார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய தகப்பனார் குமரி ஆனந்தன் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பதவி வகித்தவர். அதேபோன்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய சித்தப்பா வசந்தகுமார் கன்னியாகுமரி காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய சித்தப்பா மகன் விஜய் வசந்த் தற்பொழுது கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆகவே அவருடைய குடும்பம் பூர்வீக காங்கிரஸ் குடும்பம். காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலாவது ஏதாவது எம்பி ஆகியிருக்கலாம், மத்திய அமைச்சர் ஆகியிருக்கலாம். ஆனால் இந்த பாஜகவில் இருந்து என்ன பிரயோஜனம்? காலம் காலமாக உழைத்து கடைசியில் கெட்ட பெயர்தான் மிச்சம் என்று வருத்தப்படுகிறார். ஆகவே அவர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகலாமா என்று ஆலோசிப்பதாக அவருடைய நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவருடைய குடும்பத்தார்கள் காங்கிரஸ் கட்சியில் வந்து சேருமாறு அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வார் என்று தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அண்ணாமலை கோஷ்டி மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவிலிருந்து விலகுவாரா விலக மாட்டாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.